அழுதுட்டே இருக்கலாம். அது ஃபீமேலா இருந்தா நான் சொல்றேன். ஃபீமேல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து.
ஓகே.
ஃபீமேலுக்கு வந்து அழுது அழுது அவங்களோட டிப்ரஷன் வந்து போக்கிடுவாங்க.
இருப்பாங்க.
தூங்கும்போது அழுவாங்க, எழுந்து சொல்லலாம்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தா தப்பு
இந்த கேடு கெட்ட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், அந்த லவ்வை பிரிச்சு விட மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் போடுவாங்க. அதுவே பிரிஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்கா.
மாதிரி தெரியுதா?
சோ அந்த மாதிரியான
நான் எதுக்குடா சேர்த்து வைக்கணும் உங்களை? வேற வேலை இல்லையா? புடிக்கலன்னா போயிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு
இல்ல.
ஏத்துக்க முடியாது.
போயிடு.
டேய் அவ்ளோ நல்லவன்லாம் பிரதீப் என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படி.
பாவம்டா கிடையாது.
ஆனா பட் படம்னால ஓகே அக்செப்ட்.
அப்படின்ற மாரி. அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ரியல் லைஃப்ல ரெண்டு விதமான இருக்கலாம்.
அது பிரேக்கப்.
மியூச்சுவலா பிரிஞ்சு போயிட்டா பிரச்சனை இல்ல.
பிரிஞ்சு போற மாரி இல்ல.
அப்புறம் வந்து சில பேர் ஏமாத்திட்டு போயிடுவாங்க.
ஹாய்.
இப்ப மியூச்சுவலா
ஹாய்.
உங்க பேரு?
அமிர்தா.
அமிர்தா. சூப்பர். என்ன பண்றீங்க?
நான் வந்து மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஜேர்னலிஸ்ட்டா இருக்கீங்க.
ஜேர்னலிஸ்டா இருக்கேன். ரிப்போர்ட்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay, super. இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டியூட் படம் பார்த்தீங்களா?
Dude, ஆ.
Okay. அதுல நம்ம பிரதீப் என்ன பண்ணுவார் அப்படின்னா, லவ் பண்ண பொண்ண வந்து கல்யாணமும் பண்ணி சேர்த்து வச்சுருவாப்படி. இந்த மாதிரி உங்க லைஃப்ல நீங்க ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்க. அந்த பையனுக்கு வந்து யாரோ பொண்ண புடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த பையனை வந்து அந்த பொண்ணு கூட சேர்த்து வைப்பீங்களா?
இது அந்த அந்த படம் பார்க்கும்போது நான் கிளைமாக்ஸ் வந்து ஏத்துக்க முடியல.
ஏத்துக்க முடியல.
டேய் பாவம்டா பிரதீப் என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படி. ஆனா பட் படம்னால ஓகே அக்செப்ட்.
அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ரியல் லைஃப்ல வரும்போது ஆக்சுவலா என்னோட ஃப்ரெண்டுக்கே இது நடந்திருக்கு.
ஓ! ஃப்ரெண்டுக்கே நடந்திருக்கு.
என் ஃப்ரெண்டு அந்த படம் பார்த்து நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். அமிர்தா ஒரு ஷாக் ஒரு விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து நீ பண்ணுவியா என்னையே கேட்டான். நான் அவன் டாபிக் அப்புறம் பேசுறேன். இப்போ வந்து என்னோட லைஃப்ல அந்த மாதிரி யாருன்னா இருந்தா ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தாலே ஓகே இல்ல.
ஓகே. ம்.
அதெல்லாம் கல்யாணம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் ஏன் சேர்த்து வைக்கணும்? அப்ப என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன ஜோக்கர் மாதிரி தெரியுதா? நான் எதுக்குடா சேர்த்து வைக்கணும் உங்களை?
என்ன பார்த்தா
வேற வேலை இல்லையா? பிடிக்கலன்னா போயிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடு. அவ்வளவு நல்லவெல்லாம் கிடையாது அது சேர்த்து வச்சு இது பண்றதுக்குலாம். சோ அது ஒரு மாதிரி ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் இல்ல.
படத்துக்கு வேணா ஓகே. அது ஓகே.
படத்துக்கு ஓகே, ரியாலிட்டின்னு வரும்போது அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத ஒரு விஷயம்.
ரியாலிட்டிக்கு வரப்போ வந்து அத வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். ஓகே. பிரேக்கப் ஆகுது இல்லையா?
ம்.
சோ அப்போ ஒரு பெயின் ஒண்ணு இருக்கும்ல. அந்த பெயின எப்படி வெளிய சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
ம். எப்படி சொல்ல முடியுமா?
சொல்ல அத எப்படி வந்து ஃபீல் பண்ணுவாங்க ஒவ்வொருத்தருமே?
ஒரு ஒருத்தர் அப்படி ஃபீல் பண்ணாங்களா?
உங்க பாயிண்ட் ஆஃப்ல இருந்து நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அத எப்படி சொல்லுவீங்க? அது எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும்பா அது.
ஆ. ஆ.
அப்படின்ற மாரி.
அது பிரேக்கப்ல 2 விதமான இருக்கலாம். மியூச்சுவலா பிரிஞ்சு போயிட்டா பிரச்சனை இல்ல.
பிரிஞ்சு போற மாரி இல்ல. ஓகே.
அப்புறம் வந்து சில பேர் ஏமாத்திட்டு போயிடுவாங்க.
ஏமாத்திட்டு
இப்ப மியூச்சுவலா போகும்போதே அவங்களுக்குள்ள அவ்வளோ பெயின் இருக்கும். சரி மியூச்சுவலா தானே இத ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
கண்டிப்பா.
வீட்டுக்கு பிடிக்கல, அதுக்கு பிடிக்கல, அந்த நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல. அப்படி இருக்கும்போது வந்து இதெல்லாம் ஒரு ரீசனா அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது வந்து அவங்க யோசிச்சு யோசிச்சு வெளியே அந்த பெயின் மத்தவங்களுக்கு காட்டுறது எப்படி இருக்கும்னா தூங்க மாட்டாங்க. அப்படியே எப்படி சொல்றது, அழுதுட்டே இருக்கலாம். அது ஃபீமேலா இருந்தா நான் சொல்றேன். ஃபீமேல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஃபீமேலுக்கு வந்து அழுது அழுது அவங்களோட டிப்ரெஷன் வந்து போக்கிடுவாங்க. தூங்கும் போது அழுவாங்க, எழுந்துக்கும் போது அழுவாங்க, விடிய விடிய அழுதுட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து கையை அறுத்துப்பாங்க. பட் அதெல்லாம் இப்ப மாறி போயிட்டு வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி வேற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க.
ஓகே. இப்ப பார்த்தீங்கன்னா, அந்த மெஜாரிட்டியான பிரேக்கப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் பொண்ணுங்கனால தான் ஆகுது அப்படின்ற மாரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வைக்கிறாங்க.
சோ ம்.
இத பத்தி நீங்க ஒரு பொண்ணா என்ன நினைக்கிறீங்க?
பொண்ணுங்களால ஆகுதா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. 2 பேராலயும் ஆகுது வேணா ஒத்துக்கலாம். அது பொண்ணுனால பையனாலலாம் இல்ல.
ஓகே.
ஆ.
பிரேக்கப் பண்றது காமன் 2 பேர்னாலுமே வந்து.
காமன் மிஸ்டேக் யார் மேல இருக்கோ அவங்க மேல. அதுதான் மெயின் ரீசனா வச்சு ஆகுது.
ம்.
அதனால எனக்கு தெரியல. எனக்கு பொண்ணா பொண்ணா தான் ஏத்துக்க முடியாது. பசங்க மட்டும் என்ன ஒழுங்கா எனக்கு புரியல எனக்கு.
<laughs>
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவ்வளோ பேர் ஏமாத்திருக்காங்க. இப்ப அவங்க மட்டும் என்ன இது?
ஓகே. எங்க ஃபிரெண்ட்ஸ்லாம் கூட ஏமாத்திருக்காங்க பசங்கலாம்.
ஆ, ஆ அது ஓகேங்க. எனக்கு நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. மேல் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
அவங்க சொல்றாங்க பொண்ணு ஏமாறுது மச்சான்னோனே சொல்றேன் வேற பொண்ணு பாத்துக்கோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஃபீல் பண்றது சொல்லுவேன். அது என்ன அது பொண்ணுங்க தான் ஏமாத்துறாங்க.
இந்த ஏமாத்தணும்ன்ற ஒரு தாட் வருதுல்ல, அது எங்க இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு பெஸ்ட்டான ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல.
உண்மைய சொல்லணும்னா, ஒண்ணு போர் அடிச்சிருக்கும் அவங்களுக்கு.
போர் அடிச்சிரும்.
லவ் பண்ணியிருப்பாங்க. ஏதோ விதத்துல போர் அடிக்கும். ஏன்னா இப்ப இந்த உலகம் அப்படி இருக்குல்ல. இந்த இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது அவ்வளோ பொண்ணுங்க, அவ்வளோ பசங்க வராங்க. மைண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ண தெரியாம இருக்கலாம். டிஸ்ட்ராக்ட் ஆகலாம். இல்லன்னா வந்து இந்த பொண்ண பத்தி இன்னொரு பொண்ணுகிட்ட தப்பா சொல்றது. இந்த கப்புள்ஸ் நடுவுல இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல. நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தா தப்பிச்சிடலாம். இந்த கேடு கெட்ட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லவ்வ பிரிச்சு விட மாட்டாங்க.
ம்.
சின்ன சின்ன விஷயங்கள் தான் போடுவாங்க. அதுவே பிரிஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்கா. சோ அந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணி ஃப்ரெண்ட்ஸா சில பேர் பிரேக்கப் ஆகலாம். அதுதான்.
ஓகே. இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல ஒருத்தவங்க லவ் பண்றாங்க அப்படின்னா, எவ்வளவு நாள்ல அவங்கள கல்யாணம் பண்ணா நல்லது?
நான் என்ன சொல்றேன், 6 மாசம் லவ் பண்றியா? 7வது மாசமே கல்யாணம் பண்று.
கல்யாணம் பண்ணிருன்றேன்.
எதுக்குன்றேன். இப்போ
ஆக்சுவலா நீங்க 6 வருஷம், 7 வருஷம் போனீங்க அப்படின்னா, கண்டிப்பா விட்டு போயிருவான். இல்ல அவன் கண்டிப்பா விட்டு போயிருவான். இது கண்டிப்பா நடக்கும்.
விட்டு சில நடக்கும் தாண்டி அது ஒரு மாரி எனக்கு ஒரு லவ் கேட்டு நான் ஷாக் ஆனேன். ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது வந்து நான் கேட்டேன். நீங்க என்ன மேரேஜ்னோனே சம்திங் லவ் மேரேஜ் பண்ணேன். எத்தன வருஷம்? 15 வருஷம்னாங்க. 15 வருஷம் ஒரே பையன அக்கா எப்படிக்கா? நான் ஓப்பனா கேட்டேன், போர் அடிக்கலையா? சண்டை வரலையா? இல்ல வேற பையன் மேல உங்களுக்கு தோணலையானோனே, எப்படிம்மா தோணும்? உண்மையான காதல்மான்னாங்க. ஐயோ! என்ன அப்படியே செருப்பால அடிச்சுக்கோ, அடிச்சுக்கோ, அடிச்சுக்கோ. அப்படியே செருப்பு போட்டு வரல.
அந்நேரம் பார்த்து நான் செருப்பு போட்டு வரல. அதானே.
செருப்பு இல்ல என்கிட்ட. சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். நான் பார்த்துட்டு எப்படி ஸ்ட்ராங்கா இருந்திருக்கேன்னு சொன்னாங்க. ஒரே பையன். அவருமே வந்து ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. இவங்க மட்டும் இல்ல.
இருக்காங்கப்பா. அது ஆக்சுவலா 1000த்துல அந்த மாரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ஆ ஓ 100ல 1000த்துல லட்சத்துல ஒருத்தவங்க.
ஆனா சீரியஸா அந்த லட்சத்துல ஒருத்தவங்க இருக்காங்க. ஆனா இப்பலாம் அப்படி கிடையாது.
அந்த மாரி தான்.
ஆனா லாங் லாஸ்ட்டா கொண்டு போயிட்டு ஒரு லவ்வ வந்து நீங்க மேரேஜ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, சத்தியமா அதெல்லாம் இப்ப நடக்கவே நடக்காது. அதிகபட்சம் ஒரு 1 மாசங்க வெளிய வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஒரு ஏங்க என்னங்க 1 மாசம்ன்றீங்க?
அது
6 மாசம், 7 மாசம் ஆகுங்க.
7 மாசம் ஆகுங்க. அவங்களுக்கு ஏதோ ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா 6 மாசம் 7 மாசம் 1 மாசமா?
அதனால வந்து அவங்க அந்த டைம் சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. பட் ஆனா இப்ப இருக்கிறவங்க சொல்றேன்.
ஐயோ!
மேக்ஸிமம் மூவ் ஆன் ஆவறது சொல்றேன். அகைன் உடனே மூவ் ஆன் ஆகி இன்னொரு ரிலேஷன்ஷிப்ல போயிடுறாங்களா?
இல்ல, இல்ல.
அடுத்த லவ் ஸ்டார்ட் பண்ணி போயிடுறாங்களா இல்லையா?
அது இப்ப கூட காலைல கூட ஒரு கதை கேட்டேன். லவ் பண்ணாங்க. திருப்பி அடுத்த மாசம் வேற பையன். அது வந்து அவங்க கேரக்டர் பொறுத்து வரும். உண்மையா நீ லவ் பண்ணிட்டனா மினிமம் ஒரு 6 மந்த் எடுக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயும் பார்த்திருக்கேன். நானும் பார்த்திருக்கேன். 6 மந்த் எடுத்து கண்டிப்பா
அப்படியுமே 6 மந்த் எடுத்தாலுமே அகைன் வேற ஒரு லவ்க்குள்ள போக முடியுமா அவங்களால?
அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது. மறந்து நீ நார்மலா இருக்கலாம். பட் அதிகமா போகும்போது அவங்க திருப்பி உங்களுக்கு பாஸ்ட் அந்த விஷயங்கள்லாம் வரும்.
நார்மலா இருக்கலாம். அப்படி மேபி அவங்க லவ்க்குள்ள போறாங்க அப்படின்னா
அந்த பையன் என்னென்ன பேசி மயக்குனானோ, இல்ல அந்த பொண்ணு என்னென்ன பேசி மயக்குனாலும், நான் அந்த பையன் மாதிரி உன்ன ஏமாத்த மாட்டேன். நான் உன்ன ட்ரூவா காதலிப்பேன்.
அப்படின்ற மாரி. ஓகே. இந்த பிரேக்கப் ஆகுற டைம்ல ஒருத்தவங்க உள்ள வரானுங்கல்ல, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க என்ன மாரி ஒரு கேட்டகரியில வந்து நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணலாம் அவங்கள?
ஆ. ஆ.
அப்ப உங்களுக்கு பிரேக்கப் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஷிப்பா வருதுன்னா நல்லதுங்க.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஷிப்பா வந்துட்டு நல்ல ஃப்ரெண்டு அடையாளமே அந்த பையன் விட்டு போயிட்டான்னா, அவன் போயிட்டான் வீட்டுக்கு. அந்த பையன பத்தி குறை சொல்லக்கூடாது.
ம்.
அவ்வளவுதான். இப்ப எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு இப்படி ஆகும்போது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னா, ச்சே அவன் எப்படி பண்ணியிருக்கான் தெரியுமா?
ம்.
அவன எவ்வளவு உன்ன ஏமாத்தி உன்கிட்ட எவ்வளவு வாங்கியிருப்பான் அப்படிலாம் வேண்டாம். நீ ஃப்ரெண்டுயா என்ன வந்து ஹீல் பண்றியா? ஓகே, ஆறுதல் சொல்லி அவன பத்தி குறை சொல்லக்கூடாது. அவன் போயிட்டானா விட்டுடணும். அது பாசமும் இந்த லவ்வுலாம் இல்ல. பட் போயிட்டானா விட்டுடணும். அவ்வளவுதான். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்தா அப்படியே அவாய்ட் பண்ணிக்கோங்க சொல்றேன். கிட்ட கூட சேர்க்காத. ஏன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் காதலா மாறும். அவனுக்கு காதலா மாறி மலரும். நீங்க ஏமாந்துடுவீங்க திருப்பி. சோ இது வேண்டாம்.
ஸோ இந்த ஏமாத்தாதீங்க. ஏமாறவும் ஏமாறாதீங்க.
ஏமாறாதீங்க. அவ்வளவுதான்.
எனக்கு எதுவும் லவ்வே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஒழுங்கா போய் பொழைக்கிற வழிய பாருங்கடா அப்படின்னு பசங்களா?
அப்படிலாம் இல்ல. காதல் வந்தா பண்ணுங்க. வேலைன்னா போங்க.
நீங்க எப்படி?
நாங்க எப்படியா? ஏடா இப்போதைக்கு வேண்டாங்க. எதுவும். இது வரைக்கும் வேண்டாம்.
Okay, super. Thank you. Thank you so.
Thank you.